T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்துருவோம். அரசு கம நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் பட்டியல் தயாரிப்பு, டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் ஐம்பது சதவீதம் இடங்கள் பதவி உயர்வு மூலமாகவும் ஐம்பது சதவீத இடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் டிஆர்பி போட்டித் தேர்வு மூலம் நேரடி நே முறையில் நிரப்பப்படுகின்றன. இந்த வகையில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் இருநூறு காலி பணியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்படும். இதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்ட் மாதம் போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான டிஆர்பி வருடாந்திர தேர்வு அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களின் விவரங்களை பள்ளிக்கல்வித்துறை கோரியுள்ளது. இது தொடர்பாக பள்ளி இணை இயக்குனர் மேல்நிலைக் கல்வி அனைத்து மாவட்ட முதன்மை அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியதில், அதாவது நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் பணிகளை நிரப்புவதற்கு தகுந்த காலி பணியிடங்களின் விவரங்களை பாடவாரியாக தயார் செய்து மே பத்தாம் தேதிக்குள் மின்னஞ்சல் மூலம் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே இருபதுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுங்க. அவ்வாறு அனுப்பும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நிலவரப்படி ஆசிரியர் இல்லாமல் உபரி என கண்டறிந்து பொது தொகுப்புக்கு ஒதுக்கப்பட்ட காலியிடங்களையும் இதாவது பொதுவில் இருக்கிற காலி இடங்களையும் சேர்த்து வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போ மே மந்தே முடிய போகுது. இதற்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ எது வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா டிபிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த்லேயே வெளியாகிடும். மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் இது ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுங்க. ஸோ தேர்வர்கள் எல்லாரும் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு தயாராக இருங்க. கம்பல்சரி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் அப்படின்றது ஹெவியாக இருக்காது. உங்களுடைய சப்ஜெக்ட் மெயின் சப்ஜெக்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வில் உங்களால் உள்ளே போக முடியும், வேலைக்கும் போக முடியும். ஏன்னா நிறைய நண்பர்கள் யூஜிடிஆர்பி எழுதி அதில் வந்து மதிப்பெண்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் வாங்கிறீங்க அப்படின்ற தகவல் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வந்து வெக்ஸ் ஆகி இருக்காமல் அடுத்து வந்து பிஜிடிஆர்பிக்கு தயாராகிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எக்ஸாமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.